உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்னை தமிழுக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கம். இன்றைய காணொளியில் என்ன காண இருக்கிறோம், என்ன அறிய இருக்கிறோம் என்பதை விளக்க இருக்கிறேன். நாம் நூத்தி இருபத்தொன்பது குழிக்கு பதினாறு பொருத்தங்கள் பார்க்கிறோம். நூத்தி இருபத்தொன்பது குழிக்கு தொள்ளாயிரத்தி பதினேழு சதுரடி point three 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 three. ஆக தொள்ளாயிரத்தி பதினேழு சதுரடியில் நீங்கள் வீடு கட்டினால் உங்களுடைய வாழ்க்கையில் வருமானம் எவ்வளவு, அதாவது ஆதாயம் எவ்வளவு, எவ்வளவு செலவு என்பதை இப்போது காண இருக்கிறோம். பாருங்க, நூத்தி இருபத்தி ஒன்பதை எட்டால் பெருக்கி அதற்கு பிறகு பனிரெண்டால் வகுத்தால் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு வரும். அப்ப இந்த எட்டு என்பது ஆதாயம், எட்டு பங்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள். பணம் என்று கூட எடுத்துக்கொள்ள வேண்டாம், பங்கு. அப்ப நூத்தி இருபத்தி ஒன்பது குழிக்கு ஆதாயம் எட்டு பங்கு லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம், எட்டு பங்கு வரவுன்னு எடுத்துக்கலாம். அப்ப வரவு என்று ஒன்று இருந்தால் செலவு என்று ஒன்று இருக்கும் அல்லவா? இப்ப பாருங்க, நூற்றி இருபத்தி ஒன்பது குழிய ஒன்பதால் பெருக்கினா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று. இதை பத்தால் வகுக்கின்ற பொழுது மீதம் ஒன்று வருகிறது. எனது அருமை நண்பர்களை நன்றாக கவனியுங்கள். எட்டு பங்கு ஆதாயம், ஒரு பங்கு விரயம். ஆக இதையும் இதையும் கணக்கிடுகிற பொழுது இந்த தொள்ளாயிரத்தி பதினேழு சதுரடிக்கு, அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பது குழிக்கு ஏழு பங்கு லாபம் வருகிறது. அப்ப ஒரு திருமண மண்டபமா இருக்கட்டும், அல்லது தங்கும் விடுதியாகட்டும், வணிக வளாகமாகட்டும், அல்லது வீடு கட்டி அந்த வீட்டிலே இல்லறத்திலே இருக்கிறவர்களுக்கு ஏழு பங்கு லாபம் வருகிறது. அப்படி என்றால் இந்த அமைப்பை, இந்த வரவை, இந்த செலவை எடுத்துக்கொண்டு இந்த நூற்றி இருபத்தி ஒன்பது குழியை ஓகே செய்கிறோம். ஆக முதலில் கர்ப்பம் பார்த்தோம், அது கருட கர்ப்பம் வந்தது. இரண்டாவது ஆதாயம் பார்த்தோம், அதாவது வரவு பார்த்தோம், எட்டு வந்தது. இந்த வரவுக்கு ஏதாவது செலவு எப்படி இருக்கும்னு பார்த்தோம், ஒன்னு வருது. இந்த எட்டிலிருந்து இந்த ஒன்றை கழித்தால் ஏழு வருகிறது. ஆக நாம் என்ன தொழில் செய்தாலும் அல்லது குடும்பத்தை நடத்தினாலும் அல்லது விவசாயம் செய்தாலும் நம்மளுடைய நோக்கம் லாபம், லாபம், லாபம். ஒரு கம்பெனி எடுத்துக்கொண்டால் மாதமோ அல்லது ஆறு மாதமோ அல்லது ஒரு வருடமோ வரவு செலவு பார்ப்பார்கள். ஆக செலவு எவ்வளவு வேணாலும் ஆகட்டும், ஆனால் மிஞ்சிய தொகை எவ்வளவு என்று பார்ப்பார்கள். அதே போல ஒரு குடும்பத்துல சில குடும்பத்துல குறைவாக செலவு இருக்கும், சில குடும்பத்திலே மிக அதிகமான செலவு இருக்கும். ஆனால் அதிகமான செலவு இருந்தாலும் கூட அந்த குடும்பத்திலே மிச்சம் இருக்கணும். வரவுக்கு மிஞ்சி செலவு செய்தால் அது குடும்பம் குடும்பமாக இருக்காது. வரவுக்கு மீறி செலவுகள் இருந்தால் அந்த தொழிற்சாலை என்ற கம்பெனியை தொடர்ந்து நடத்த முடியாது. எனவே குழிக்கணக்கில் மிக முக்கியமாக பங்கு பெறுவது ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு என்று கண்டுபிடித்து விட்டால் இந்த குழிக்கணக்கினுடைய தொள்ளாயிரத்தி பதினேழு சிறப்பான கட்டணமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.